கவர்மெண்ட் மெட்டீரியலில் உள்ள ஒரு சொல் பல பொருளுக்கு ஷார்ட்கட் பார்ப்போம். அரி, அரினா வந்து திருமால் அரிதல் சிங்கம். இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அரிதல்னா காய்கறி அரிதல் இருக்குல்ல, ஸோ அந்த இது வந்துடும். ஒரு இதை வச்சு தான் மற்றது வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்போனா அரினா காய்கறி அரிகிறது. அப்போ காய்கறி அரியும் போது யார் வந்து காய்கறி அறிவாங்க வீட்டில்? அம்மா, இந்த மாதிரி பொண்ணுங்க தானே அறிவாங்க. அப்போ அவங்க வந்து சிங்கிளாக தான் உட்காந்து அறிவாங்க. சிங்கம்னா சிங்கிள், சரியா? அப்போ தனியாக உட்காந்து தான் அந்த காய்கறியை அறிவாங்க. அப்போ வந்து அவங்க வந்து எதாவது நினச்சிக்கிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே வந்து காய்கறி அறிவாங்க. திரு திரு முழிச்சுக்கிட்டேன்னா திருமால், அவ்வளோதான். அடுத்து அணினா வந்து அணிகலன் அழகு உடுத்து. அணி என்பதன் பொருள் அழகு, நல்லா தெரியும். அணிகலன்னாலும் அழகுக்காக போடுறது தானே. ஸோ அந்த அணியை வந்து நம்ம எப்படி எடுத்து போட்டுக்கிறோம், உடுத்திக்கிடுவோம். ஸோ அணினா அணிகலன் எடுத்து உடுத்திக்கிடுவோம், அதான் அணினா உடுத்தும் வரும். அடுத்து அன்னம்ங்கிறது நமக்கு பறவை நல்லா தெரியும். அதே மாதிரி அன்னதானம், அதாவது கோயிலெல்லாம் அன்னதானம் போடுவாங்கள்ல, ஸோ அன்னதானம்னா சோறாக்கி போடுறது தானே. ஸோ சோறு, அவ்வளோதான். அகம்னா உள்ளம், உள்ளம். ஸோ உட்பகுதினாலும் அகம்னாலும் மனத்து மனம், உள் மனசு. அதாவது மூணு சுழினானா மனம், ஸ்மெல்லுக்கு வந்துடும். இது ரெண்டு சுழினாக்கு தான் வந்து நமக்கு உள்ளம் வரும். அதே மாதிரி உட்பகுதி, வீட்டோட உட்பகுதி வந்து நமக்கு வந்து அகம். ஸோ அப்படி வச்சுக்கலாம், சரியா? வீட்டுக்குள்ளே தானே நம்ம வந்து இருக்கிறோம். நம்ம வீடே, நம்ம மனசே ஒரு வீடு மாதிரி, அப்படி கூட யோசிச்சுக்கலாம். அடுத்து அரவம்னா ஒளி பாம்பு. இதை எப்படி யோசிச்சுக்கலாம் அப்படின்னா, அரவம்னா ஆரவாரம், சரியா? ஆரவாரம்னா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி வரும். இங்கே வந்து கொஞ்சம் ஆப்போசிட்டாக வந்து இப்போ வந்து பாம்பு வந்துடுச்சு, அதனால் மக்கள்லாம் வந்து ஒரே ஆரவாரம் போட்டு சவுண்டு கொடுக்குறாங்க, ஐயோ பாம்பு பாம்பு அப்படின்னு. அடுத்து அலைனா வந்து கடல் அலை எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதுக்கப்புறம் திரி. இப்போ நம்ம கடலுக்கு போனாலே என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு இடத்துல இருக்க மாட்டோம், அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுக்கிட்டே இருப்போம், சரியா? அதான் திரி. இல்லைன்னா வந்து கடலில் தான் வந்து என்ன கொடுப்பாங்க, திதிலாம் கொடுப்பாங்க, சரியா? திதியெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ அதுக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்க, விளக்கு போட வந்து திரி யூஸ் பண்ணுவாங்களா? ஸோ திதி அல்லது திரி எது யாவும் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அடுத்து அணைனா படுக்கை, தடுத்தல், தழுவு. இப்போ அணை எதுக்கு கட்டுவாங்க, இந்த தண்ணி வந்து இங்கிட்டு வெள்ளம் வந்து இங்கிட்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறத தடுக்கிறதுக்காக தான் அணை கட்டுவாங்க. அதே மாதிரி படுக்கையும் வந்து சண்டை வந்துச்சுன்னா வந்து நீ இந்த பக்கம் வரக்கூடாது அந்த பக்கம் வரக்கூடாதுன்னு நம்ம அணை கட்டி போட்டுருவோம், அதாவது, சரியா? அப்புறம் தழுவு, அதாவது இப்போ வந்து அணைனா அணைத்து கொள்ளுதல், கட்டி அணைத்து கொள்ளுதல்னு சொல்லுவாங்கள்ல, நமக்கு வந்து இந்த மரத்தை கூட கட்டி அணைத்து கூட சொல்லுவாங்கள்ல, ஸோ அதை வச்சு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ தழுவுதல் அந்த மீனிங்கில் வரும்.
அடுத்து அகல்னா வந்து நீங்கு விளக்கு ஏற்றும் தானம். அதாவது அகல்னா விளக்கு மட்டும் இல்லை, விளக்கும் ஏற்றும் தானம், அதை தான் வந்து அகல்னு சொல்கிறாங்க. அகல் விளக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதான் நீங்கு. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அகல் விளக்கு எரியுது, அப்போ நம்ம அந்த இடத்துல நிற்கக்கூடாது, அதை விட்டு நீங்கிடணும், இல்லைன்னா நம்ம வீட்டில் நம்ம மேலே ஏதாவது பட்டுரும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அறை, பெரியரா வந்திருக்கு. அப்போ இதுக்கு வந்து அறைனா வந்து நமக்கு வீட்டோட ஒரு பகுதி, ரூம் தான் அறைன்னு சொல்லுவோம். ஆர்ஓஓ எம் ரூம் தானே அறை. அப்போ வீட்டில் ஒரு பகுதி தான் ரூமு. அந்த ரூமில் வந்து இப்போ சாமி ரூமுக்கெலாம் வந்து திரை போட்டிருப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி திரை போட்டிருக்கு. அப்போ அந்த இடத்துல நின்று சொல்கிறாங்க, நான் சொல்லி பேச்சை கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் கேட்க மாட்டேன்னு சொன்னனால ஒரே அடி தான். சரியா? சொல்லி பேச்சு கேளு, கேட்காட்டி அடி, அவ்வளோதான். அடுத்து அடி. இப்போ வந்து அடினாலே அடிக்கிறது. அதே மாதிரி பாதம், பாதம்னா கால், பாதம் தெரியுமில்ல. ஸோ அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, பேச்சுக்களோட சொல்லுவாங்க, பாத அடியை பார்த்து போ, பாத பாத அடியை பார்த்து போ அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்துலலாம். ஸோ அதான் பாதம். பா அடி வந்து நம்ம வந்து ஒவ்வொரு அடியும் எப்படி எடுத்து போவோம், கீழே தான் எடுத்து எடுத்து காலை எடுத்து எடுத்து வச்சு போவோம், அதான் கீழ்ப்பகுதி. ஆற்றல் அப்படின்னாலே வல்லமை, திறமை, பிரச்சனை இல்லை. அடுத்து ஆரம்னா மாலை, சந்தனம். இப்போ வந்து ஆரம்னா என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஆரத்தின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆரத்தி ஆரம், யாருக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க அப்படின்னா யாரோ ஒருத்தருக்கு மாலை போட்டு வர்றாங்க, அவங்களுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. ஸோ சந்தனம்லாம் வைக்கிறாங்க. குங்குமம் தானே வைப்பாங்கன்னு சொல்லக்கூடாது. நமக்கு வந்து ஆரத்தியில் வந்து சந்தனம் மாலை போட்டிருப்பாங்க, சந்தனம் வைக்கிறாங்க. அடுத்து ஆடு அப்படிங்கிறது ஒரு வகை விலங்கு தெரியும். அதே மாதிரி ஆடுதல், டான்ஸ் ஆடுறது, அதுவும் ஆடுதல். அதுக்கப்புறம் ஆடி, ஆடி மாதம் சொல்லுவாங்கள்ல, ஸோ அது ஒரு தமிழ் மாதம் நமக்கு தெரியும். எக்ஸ்ட்ரா வந்து கண்ணாடி, கூத்தாடி. இப்போ வந்து நமக்கு வந்து நம்ம வந்து சில நேரம் வந்து நல்லா அழகாக்குறோன்னு வைங்க, போய் கண்ணாடி போய் நின்று முன்னாடி நின்று ஆடிக்கிட்டே இருப்போம். ஸோ அதான் கூத்தாடுவோம். சரியா? நான் அழகாக்குறேன் அப்படின்ட்டு கண்ணாடி முன்னாடி கூத்தாடுறோம். அடுத்து ஆறு, ஆறுனா எண், நதி, வழி, இது எல்லாமே தெரிஞ்சது தான். அடுத்து ஆவி, ஆவினா வந்து ஃபஸ்ட்டு நீராவி, நம்ம தெரிஞ்சது நீராவி. அதுக்கப்புறம் உடல், உயிர், உடலை தவிர்த்து மற்ற உயிர் மேலே போகிறது தான் வந்து ஆவின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதுவும் உயிர். அப்போ உயிர்னாலே உயிர் எழுத்தும் வந்துடும். அடுத்து ஆழம் அப்படின்னா வந்து என்னென்னா ஆலமரமாக. சரியா? ஆழம், ஆலமரம். அதுக்கப்புறம் ஆலமரத்தில் வந்து நமக்கு வந்து ஆலமரத்துக்கு பக்கத்தில் வந்து கடல் இருக்குது, அதான் கடல். அந்த கடலில் வந்து சிவன் கூட வந்து ஆலகால நஞ்சை உண்டுட்டார் அப்படின்னு கூட சொல்லுவாங்கள்ல. ஸோ அது நஞ்சு தானே. ஸோ ஆலகால நஞ்சு, ஆழம் ஆலகால நஞ்சை உண்டுட்டார். அது பக்கத்தில் வந்து நம்ம வந்து கலப்பை வச்சுக்கிறோம், கடலுக்கு பக்கத்தில் விவசாயம் பண்ணுறோம், அதனால் கலப்பை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கலாம்.
அடுத்து இசை. இசைனாலே வந்து பண் என்பதன் பொருள் இசை. இசையினால் புகழும் வரும். அதே மாதிரி இணங்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ இசையோடு நம்ம எப்படியுமே என் என்ன ஆவோம், இணங்கி போய்விடுவோம். அது மேலே அது மேலே அவ்வளோ ஒரு ஈர்ப்பு இருக்கும். சரியா? ஒத்து போகிறது அது மாதிரி வரும்ல. ஸோ இசையோடு இணங்கி செல்வோம். அடுத்து இதழ்னா பூவிதழ் உதடு தெரிஞ்சதுதான். அடுத்து இடி. இடினா எப்படி சொல்கிறது, இப்போ வந்து இடி இடிக்குது, வானத்தில் தானே இடி இடிக்குது. அப்போ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் உறுதியாக சொல்கிறேன், வானத்துலேருந்து இடி இடிக்குது, ஸோ அங்கிட்டு போனேன்னா வந்து அது வந்து உனக்கு வந்து அந்த இடி வந்து தாக்கிரும் அப்படின்னு முழங்குறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒருத்தி வந்தாப்பா அப்படியே இடி மாதிரி வானில் இருக்கிற இடி மாதிரி முழங்குனா, உறுதியாக சொல்கிறேன் அவளால் நான் வந்து தாக்கப்பட்டுட்டேன். ஸோ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மேனேஜ் பண்ணி மாற்றிக்கலாம். அடுத்து இறைனாலே இறைவன், ஸோ கடவுள் வந்துடும். அதுக்கப்புறம் நீர் இறைக்கிறது. ஓகேவா? எந்த ரான்னு பார்த்துக்கணும். பேச்சு வழக்கில் உள்ளது அப்படியே பதிவு வந்துடுது. அடுத்து இந்த இறை சின்னரா வந்துச்சுன்னா அது உற உணவு. உயிரினங்கள் வந்து இரையை தேடி போகின்றன. அப்போனா உணவை தேடி போகின்றன. நம்ம உணவுக்கு உணவை தேடி போகும்போது ஏதாவது ஒரு சவுண்டு நம்ம காதில் கேட்டுக்கிட்டே தான் இருப்போம், அதான் ஒலிசை. அப்புறம் ஈயனா, ஈயனாங்கிறது ஒரு பறவை நமக்கு தெரியும். அதே மாதிரி ஈத ஈயனானா ஈதல், ஸோ கொடுக்கறத குறிக்கும். அதனால் கொடு அப்படிங்கிற அளவில் கூட நமக்கு வரும் அந்த பொருளில் கூட. இப்போ நமக்கு வந்து ஒருத்தவங்க வந்து எந்த ஒரு பொருளுமே கொடுக்கலை, நம்ம வந்து இறந்து போகிறோம். ஏன்னா இந்த இரத்தல் வந்து சின்னதாக வருது, யாசித்தல் அந்த பொருள் வருமா? அப்போ ஒருத்தவங்ககிட்ட வந்து நம்ம இறந்து போய் கேட்குறோம், எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நமக்கு உதவி செய்யாமல் நம்மளை அழிச்சிடுவாங்க. அதான் அழிவு. அடுத்து உரம். உரம்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். உரம்னாலே வந்து குப்பை, சரியா? அந்த குப்பையில் வந்து எரு, அதை தான் எருன்னு கூட சொல்லுவாங்க. மாட்டுக்கழிவு, ஆட்டுக்கழிவு, தாவரம் இதெல்லாம் சேர்த்து வச்சு உரம் இது பண்ணுவாங்க, அதான் எரு. அதுக்கப்புறம் உறவோர், அதாவது உறவோர் என்பதன் பொருள் மன வலிமையுடையோர். ஓல்டு தமிழ் புக்கில் கூட படிச்சுக்கிறோம். ஸோ அதனால தான் இங்கே வந்து வலிமை வருது. ஒருத்தவங்க வந்து எதுக்கு இப்போ பெரும்பாலும் படிக்கிறோம், நமக்கு எது வந்து வலிமையாக இருக்கும், நம்மளோட அறிவு, அந்த ஞானம் தான் நமக்கு வந்து வலிமையாக இருக்கும். அதுதான் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு. அதாவது மதில்னா சுவர், அந்த ஞானம் தான் நமக்கு வந்து ஒரு சுவர் போல் இருக்கும். அவ்வளோதான். அடுத்து உடு அப்படின்னா வந்து ஒன்றும் இல்லை, உடுன்னா வந்து உடுத்திக்கிறது. இப்போ அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து நீ உடுத்திக்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதுதான். அப்போ ட்ரெஸ்ஸை உடுத்திக்கிட்டு வந்து நம்ம வந்து எங்கே போகிறோம்னா ஓடுறோம். எங்கே ஓடுறோம் அப்படின்னா விண்மீன் பார்க்க, சரியா? அப்போ போயிட்டு அகழிக்குள்ளே விழுந்துரும். ஏன்னா அகழினால ஒரு நீர்நிலை தானே குறிக்கும். அப்போ உடுனா உடுத்துறோம், ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுட்டு ஓடி போய் விண்மீன் பார்க்க போகிறோம். ஆனால் போய் அகழிக்குள்ளே விழுந்துட்டோம்.
அடுத்து உரை சின்னதா, அதாவது உரையாற்றினார் அப்படின்னா பேசினார் அந்த பொருளில் வருமா? ஸோ அதான் சொல்லு. இங்கே வந்து தேய் இருக்குது, தேயை வந்து தாயின்னு வச்சுக்கிறோங்க. அப்போ தாய் தான் வீட்டில் உரையாற்றுவாங்க. அடுத்து பெரியரா, இந்த உரையினால் நமக்கு நல்லா தெரியும், ஒரு மேலுரை எக்ஸ்ட்ரா வந்து வசி இருக்குது. நம்ம வீடே இருக்குது, அதை எம்டியாக இருந்தால் நம்ம இருக்க முடியுமா? மேலே ஏதாவது வந்து உரை போட்டு மூடி இருந்தால் தான் நம்ம இந்த வீட்டில் வசிக்க முடியும். அதான் வசி. உடுக்கை ஆடை ஒரு வித இசைக்கருவி. அந்த இசைக்கருவிகள் பாடத்தில் படிச்சிருப்பீங்க நைன்த்தில், அதில் உடுக்கை வந்து நமக்கு வந்திருக்கும். ஸோ அதுதான் இசைக்கருவி. அதுக்கப்புறம் ஆடை, இந்த குறள் கூட இருக்குல்ல, உடுக்கையில் இருந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் இடுக்கண் களைவதான் நட்பு. அப்போனா உடுக்கைனாலே ஆடை. நம்ம ஆடை நழுவும் போது எப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை போகுது. அதே மாதிரி நண்பர் கஷ்டப்படுறப்பவும் நம்ம போயிட்டு ஹெல்ப் பண்ணணும், அது அந்த மீனிங்கில் வரும். அடுத்து ஊதை. ஊதைனாலே உதைன்னு வைக்கிறோங்க, உதைக்கிறது சொல்லுவோம்ல, உதைக்கிறது. அப்போ இது எப்படி வச்சுக்கணும்னா, ஒருத்தன் வந்து குளிர் குளிர்காலம் குளிர் காற்று அடிக்குது, அதனால் வந்து நல்லா வந்து பருப்பு குழம்ப சாப்பிட்டுட்டு தூங்குறான். பருத்தல்னா பருப்பு குழம்பு. அப்போ அந்த டைம் போய் நம்ம காதுக்குள்ளே ஊதுனா வந்து என்ன ஆகும்? ஸோ சரியான கோவம் வந்துடும் அவங்களுக்கு. அதனால் ஒரு உத உதச்சி போடுவாங்க. அதான் ஊதைனா உதை. அடுத்து எகினம். எகினம்னா அன்னம் நீர்நாய் புளிய மரம். இதை எப்படி வச்சுக்கோன்னா, எகினம்னா எக்கி பார்க்குறது. பார்ப்போம்ல, என்ன எக்கி எக்கி பார்க்குற அப்படின்னு. ஸோ அதான். அப்போ புளிய மரத்தில் நம்ம உட்காந்துருக்குறோம், பக்கத்தில் நாய் இருக்குது, அதான் நீர் நாய். அப்போ வந்து மேலே அன்னப்பறவை பார்க்குது, அதை நம்ம எக்கி எக்கி பார்க்குறோம். அடுத்து ஏறு. ஏறுனாலே வந்து மேலே ஏறுறது, மேலே செல்வது என்ன சொல்லுவாங்க? மேலே ஏறி ஏறி போன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதுதான். அதுக்கப்புறம் ஏறுனா ஏறு தழுவுதல். அந்த காலத்தில் ஏறு தழுவுதல் எதுக்கு யூஸ் பண்ணாங்க? வீர விளையாட்டு. அதை காளை மாடு தானே இந்த ஏறு தழுவுதலுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதான் காளை. அதுக்கப்புறம் சிங்கத்துக்கு காட்டு சிங்கத்துக்கு ரா காட்டுக்கு ராஜா யார்? சிங்கம். ஸோ ஆண் சிங்கம் தானே. ஸோ அந்த ஆண் சிங்கமும் வந்து காளையோட வந்து வருது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சிங்க் பண்ணிக்கிறோங்க. அடுத்து ஏனம்னா பாத்திரம் பன்றி. வீட்டில் கேட்குறான் பையன், ஏம்மா ஏனம்மா பாத்திரத்தில் ஒன்றுமே இல்லையா அப்படின்னு கூட கேட்குறாங்க. அப்போ அம்மா திட்டுறாங்க, ஏன்டா அப்படி தின்னுட்டு பாத்திரத்தெல்லாம் தின்னு தின்னுட்டு பன்னி மாதிரி இருக்கிற அப்படின்னு திட்டுறாங்க. அப்போ அம்மா என்ன சொல்லி திட்டுறாங்க? ஏன் ஏனம்மா ஏனம்மா பாத்திரத்துலலாம் சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி பன்னி மாதிரி ஆயிட்டா அப்படின்னு திட்டுறாங்க. அடுத்து ஏற்றம் அப்படின்னாலே வந்து நீ வந்து வாழ்வில் வந்து ஏற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போனா உயரம்பு உயர்வு அடைய வேண்டும் அப்படின்னு பொருள். அப்போ நம்ம நீர் ஏற்றும் கருவி வந்து வீட்டில் வந்து வாங்கி வச்சுப்போம்ல. ஸோ அதான் நீர் இறைக்கும் கருவி. அதை ஏற்றி ஏற்றி தான் நம்ம தண்ணி குடிப்போம் பிடிப்போம். ஸோ அதான் ஏற்றம்னா நீர் நிறை இறைக்கும் கருவி.
அடுத்து ஐயம்னாலே சந்தேகம். ஐயம்னாலே வந்து நம்ம சந்தேகப்படுறதுன்னு ஐயப்படுறது. அப்போ வந்து இப்போ ஒரு பிச்சைக்காரர் இருக்கிறாரு, அவர் போய் ஒருத்தர் பிச்சை கேட்குறதுக்கு முன்னாடி யோசிப்பார், இவர் நமக்கு சந்தேகம் காசு போ கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சந்தேகப்படுவார். அதான் சந்தேகம் பிச்சை. அடுத்து ஓதினா அப்படியே வந்துடுது, ஓந்தி ஓதுபவன். கூந்தலை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், கூந்தலை வந்து கோதுறது அதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க, கோதி அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இங்கே ரைமிங்காக ஓதி வருது. அடுத்து வந்து கலை. கலைங்கிறது எந்தலா குண்டுலா. அப்போனா ஏதாவது நம்ம களைச்சி போடுறது, ஒரு பொருள் கிடக்குது அதை களைச்சி போடுறது தான் கலைத்தல். அதுக்கப்புறம் கல்விங்கிறது ஒரு கலை தான், அது வந்து எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிடாதுல்ல. ஓகே. அடுத்து வந்து ஆடை. நம்ம வந்து ஒரு இதை கலை கலைனா களைச்சி போடுறது. அப்புறம் கல்விங்கிற கலையை கற்றுக்கிட்டா நம்ம காசு வருமா, அந்த காசை வச்சு நம்ம ட்ரெஸ் வாங்கிக்கலாம், அதான் ஆடை. அடுத்து இந்த கலை, இதுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், வேண்டாத பயிர், நீக்கு, நீங்கு, அவ்வளோதான். அடுத்து இந்த கடினா வந்து காவல் காப்பு கூர்மை விரைவு. இப்போ வந்து இப்போ வந்து வீட்டில் வந்து யார் கடிப்பா, நாய் தானே கடிக்கும். அப்போ அந்த நாய் தான் வந்து என்னத்துக்கு போட்டிருப்பாங்க, காவலுக்கு போட்டிருப்பாங்க. அதான் காவல் காப்பு. அது வந்து கூர்மையாக கவனிச்சிட்டே இருக்கும், யார் என்ன எப்போ பண்ணுறாங்க அப்படின்னு. டக்குன்னு தப்பு பண்ணால் விரைந்து போய் அவங்கள கடிச்சிரும். அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. மிச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். Thanks.